வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi. The laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கரு வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு புத்தகம். அதை வந்து தானே எழுதுதல் முறையில் ஒரு வயதான படித்தறிவே இல்லாத ஒரு தாய் தந்தையர்கள் எழுதிய விடயம், அவர்களுடைய மகன்களுக்கு ஏற்பட்ட அந்த கதையின் மூலமாகவும் அந்த மகன்களே அவங்கள்ட்ட பேசினப்ப இந்த முறையில் எழுதி அந்த புத்தகம் வெளிவந்ததாகவும் இதில் உள்ள விடயங்கள் இருக்குது. நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்க, இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம என்ன பண்ணுங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலோட பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆன்ம உலகின் விதிகள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா பாகம் 1லேருந்து நீங்கள் கேட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நல்லா புரியும். நம்மளுடைய வாழ்க்கை குறித்த ஒரு அற்புதமான விடயங்கள்ங்க இது எல்லாமே உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய டாபிக் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது வேறு டாபிக் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் அதுலேருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்களுக்கும் நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரைப்பையாவது நீங்கள் அதில் கொடுத்துருங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த எதிர்மறை கர்ம வினைகள் எப்படி நமக்கு வருது அப்படின்னும், இந்த கர்ம வினைகளை நாம் எப்படி இந்த பூமியில் வந்து தீர்க்கிறோம் அப்படின்றதுக்கான பதில்களாக நேற்று பார்த்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், அதாவது சோதனையும் பயிற்சி கர்மவினை. இது வந்து இந்த சோதனையும் நமக்கு வருது இல்லையா, அதுமாரி பயிற்சி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் வந்து கர்மவினை தானா, அதுவும் கர்மவினை தானா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து கர்மவினையே கிடையாது. ஆனால் அது எல்லாத்தையுமே உங்களோட தொடர்பு படுத்தியிருக்காங்க. நீங்கள் ஆவி உலகத்தில் இருந்தப்ப இப்போ நான் சொல்ல போகிற காரியங்களுக்காக மட்டும்தான் நீங்கள் வந்து நம்ம எல்லாருமே பூமிக்கு வந்திருக்கோம். என்னத்துக்காக? ஒன்று வந்து கர்ம வினையை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், சோதனைக்கும் பயிற்சிக்கும் நம்மளை உட்படுத்தணும். ஏன்னா நம்மளுடைய ஆன்மா வந்து உயர்ந்த தலத்தை அடையணும் அப்படின்னா அதுக்கு இது ரொம்ப அவசியம். ரெண்டாவது மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஆன்மீக நோக்கத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக. உண்மையிலேயே பூமியில் ஒரு முக்கியமான நோக்கம் அப்படின்னா எதுன்னு நினைக்கிறீங்க? இதுதான் உண்மையான நோக்கம், பூமியில் ஆன்மீக நோக்கத்தை நிறைவேற்றதான். அடுத்து நாலாவது விஷயம், நம்மளுடைய அன்புக்குரியவங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும். இந்த ஒரு 4 நோக்கம் தான் நமக்கு பிரதானமாக இருந்திருக்கும். அதனால தான் நாம் என்ன பண்ணுறோம், இந்த பூமியில் பிறக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோங்க.
ரைட். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வழியில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே உங்களுடைய கர்மவினை அப்படின்னு சொல்ல முடியாது. சில கடினமான சூழ்நிலைகள் வந்து உங்களை சோதிப்பதற்காகவோ அல்லது உங்களை பயிற்சி படுத்துறதுக்காகவோ தான் அது உங்களுக்கு கொடுக்கப்படுது. நீங்கள் வந்து எதிர்மறை பண்புகளோடு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நேர்மறை பண்பு நலங்களை உங்கள்கிட்ட வளர்க்குறதுக்காகவும் பிரச்சனைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் குறுக்க வருது. இந்த கர்மவினை அப்படிங்கிறது நீங்கள் தீர்க்க வேண்டிய ஒரு கடனாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய ஆசீர்வாதமாக இருக்கலாம். பயிற்சி அப்படிங்கிறது உங்களை வந்து அதுக்கு தயார்படுத்தி கொள்வதற்கு அது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்றுங்க. அதாவது வந்து குறிப்பிட்ட ஒரு சோதனையில் வெற்றி பெறுறதுக்காக வந்து உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்றதுக்கு தான் இந்த பயிற்சிக்கு உட்படுத்தப்படுறீங்க. அதாவது உங்களுடைய இந்த புவி உலக வாழ்க்கையில் இப்போ நீங்கள் நிறைவேற்ற விரும்புகிற பயிற்சிகளை எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆவி உலகத்தில் இருக்கிறப்பவே அங்கே உள்ள பேரான்மாக்களுடைய உதவியோடு நீங்கள் அதை தேர்ந்தெடுக்கிறீங்க. எனக்கு என்ன மாதிரி பயிற்சி வேணும் அப்படின்னு சொல்லி அங்கேயே தேர்ந்தெடுத்துறீங்க. அதாவது நாம் பூமியில் பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோமா, ஆன்ம உலகத்தில் இருக்கிறோம்ல, அப்போவே நான் என்னையா ஒன்றும் இல்லையா, இப்போ நான் வந்து பூமிக்கு போகணும், பேரான்மாட்ட வந்து நம்ம கேட்குறோம் கடவுள்கிட்ட, கடவுளே எனக்கு வந்து பூமியில் வாழ்க்கை கொடு, நான் வந்து திரும்ப பிறப்பெடுத்து என்னுடைய தன்மையை உயர்த்திக்கிட்டு நான் அடுத்த தளத்துக்கு வர்றேன், அதுக்காக எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்போம்ல. அப்போவே வந்து எனக்கு எந்தெந்த இடத்துலலாம் பயிற்சி தேவைப்படுது, நான் ஏற்கனவே இந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் இல்லையா, அப்போ எனக்கு எந்த பண்புகள் ஆன்ம நல பண்புகளில் இல்லை எந்த பண்புகளில் எனக்கு வந்து அந்த பயிற்சி தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பேரான்மாட்ட கேட்கும்போது, இந்த பார்ப்பா இதுல எல்லாம் நீ ரொம்ப வீக்காக இருக்க அப்படின்னு அவங்க எல்லாம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதையெல்லாம் நம்ம என்னென்னா அது சார்ந்த பயிற்சிகள் வேணும்னு சொல்லி நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அதுதான் நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும். ஆனால் அந்த சோதனைகளுடைய தன்மையோ அதனுடைய வீச்சு, அதனுடைய அது எவ்வளோ ஆழமாக இருக்க போகுது, இல்லை லேசாக இருக்க போகுதா அப்படிங்கிறதோ, இல்லை அது எந்த நேரத்தில் நடக்க போகுது, அதையெல்லாம் நம்ம தீர்மானிக்க முடியாது. இது உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்க மாதிரி இருக்கலாம்ல, எப்படி இது அப்படின்னு. அதுக்காக நான் ஒன்று சொல்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இதை வந்து உங்களுடைய ஆழ்மனசு தான் தீர்மானிக்குது. ஆனால் நீங்கள் பல்கலைக்கழகத்தில் சேர்றப்ப இப்போ இந்த ஒரு பாடப்பிரிவில் சேரணும்னு முடிவு பண்ணுறீங்க, அது நீங்கள் தானே நம்ம தானே தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அதை தேர்ந்தெடுக்கிறது நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், அங்கே நடத்துகிற பாடமாக இருக்கட்டும் அதெல்லாம் நம்ம படிக்கிறோம். ஆனால் அதில் வரக்கூடிய எக்ஸாமில் வரக்கூடிய கேள்விகளை நாம் தயார் பண்ணுவோம். அது என்ன நமக்கு தெரியுமா? அது நம்மளா சொல்கிறத கேட்பாங்களா? அப்படி கிடையாதுல்ல. அதே மாதிரி தான் இதுவும். அப்போ நீங்கள் எப்படி அந்த நிகழ்வு நடக்குதோ அதே மாதிரி தான் இங்கே வந்து உங்களுக்கான கேள்விகளை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கல. அதே மாதிரி தான் பல்வேறு காலகட்டங்களில் இது போல் சோதனைகள் உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து அதில் சிறப்பாக தேர்ச்சி பெற வரைக்கும் அதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களுடைய பயிற்சி வந்து உங்கள் ஆன்மாவை வந்து என்ன பண்ணுன்னா வலிமைப்படுத்திகிட்டே இருக்கும். சில குறிப்பிட்ட உண்மைகள் வந்து நீங்கள் உணர்ந்து கொள்றதுக்காக உதவுது. நீங்கள் உண்மையிலேயே உங்களுடைய சோதனைகளை வெற்றி பெற்று உங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான சில குறிப்பிட்ட பண்பு நிலங்கள் உங்களுடைய ஆன்மா வந்து சுவீகரித்துட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தான் இந்த பயிற்சி உதவுது. நீங்கள் சமாளிக்க வேண்டிய பல தொடர்ச்சியான சூழ்நிலைகளில் பயிற்சி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கற்றுக்கொள்கிறதுக்காகவும் அது உதவுது. இந்த பயிற்சிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ஆன்மாவுடைய தேவையின் அடிப்படையில் தான் அதை நீங்கள் தேர்ந்தெடுத்த விஷயங்களுக்கு ஏற்ப தான் அந்த வந்து சோதனையே நமக்கு வருது.
நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கற்றுக்கிட்டீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த படிப்பினை வந்து உங்களை வந்து உயர்த்தியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களை சோதிக்கிறாங்க. ஆன்மீக படிப்பினைகளை வந்து நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா அப்படிங்கிற தீர்மானிக்கிறதுக்கு தான் அந்த சோதனைகள் வருது. நீங்கள் ஒரு படிப்பினையை ரொம்ப நல்லா கற்றுக்கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சோதனை வந்து உங்கள் வாழ்க்கையில் திரும்ப வராது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையை சிறப்பாக கையாண்டு அதை வந்து கடந்து சென்றுட்டீங்க அப்படின்னா அந்த போராட்டத்தினுடைய உயர்ந்த நோக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ திரும்ப அது உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் வரவே வராது. சரிங்களா? அதோட அது முடிஞ்சிடும். இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கான வெற்றி குறித்து நீங்கள் ரொம்ப கர்வம் கொண்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் தோல்வியை அனுபவிக்கின்ற பல சூழல்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. இது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பயிற்சி. இந்த தோல்வி இயல்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தோல்வி எதுக்காக தெரியுமா வந்துச்சு, உங்களுக்கான பணிவை கற்றுக் கொடுப்பதற்கு தான் இது வந்திருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதை உணர்ந்து நீங்கள் பணிவானராக மாறணும். உங்களுடைய படிப்பினையை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ இறுதியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கர்வத்தை உங்கள்கிட்டேருந்து எடுத்துட்டு அந்த இடத்துல பணிவான அந்த தன்மையை வந்து ஒரு பணிவான நபராக நீங்கள் அந்த இடத்துல அந்த பண்பு நிலனை கொண்டாந்து நேர்மறையான அந்த பண்பு நிலனை அங்கே வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயே உங்கள்கிட்ட இந்த மாற்றம் நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் இந்த சோதனையில் வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் ஆன்மீக ரீதியாக உயர்றப்ப உங்களுடைய சோதனைகளும் பயிற்சிகளும் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு உயரிய தன்மை உள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ஆவி உலகத்திலேருந்து கூடுதலான உதவி உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் வளரும்போது உங்களுடைய சோதனைகள் வந்து உங்களுடைய ஒழுக்கத்தின் வலிமையை தீர்மானிக்கிறதா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு பாதையை அறநெறி ரீதியாக தவறானதுனாலும் அது சுலபமாக இருந்தால் அதை தேர்ந்தெடுக்கிறீங்களா, அல்லது அது ரொம்ப கடினமாக இருந்தால் சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ கர்மவினை, இந்த சோதனை, பயிற்சி, இது மூணுமே ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்குங்க. நீங்கள் எந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருந்தாலும் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், அதை துணிச்சலோடும் ஒரு புன்னகையோடையும் நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா, எப்போதும் விழிப்பு நிலையோடு இருந்து கையாண்டீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப எளிமையாக அந்த சூழல்களை எல்லாம் கடந்து வந்துடுவீங்க. அதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. அதோட இந்த நீங்கள் எப்பயுமே எதிர்பார்க்காத நேரத்தில் தான் உங்களுக்கு சோதனைகள் குறுக்க வரும். ஒரு ஆன்மீக சோதனை அப்படிங்கிறது திடீர் சோதனை. அதாவது ஆன்மீக படிப்பினைகளை நீங்கள் உண்மையிலேயே கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா அப்படின்னு கண்டுபிடிப்பதற்கிறதுக்கு ஒரே வழி இதுதான். என்னென்னா, நீங்கள் ஆன்மீக ரீதியாக விழிப்போடு இருப்பதற்கு உங்களுடைய ஆழ்மன நிலையிலேருந்து நீங்கள் செயல்படணும். அதாவது நம்ம ஆன்மீக ரீதியாக விழிப்பாக இருக்கிறோமா, அதில் நல்லா முன்னேறி இருக்கிறோமான்னு தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எப்பயுமே ஆழ்மன நிலையிலிருந்து தான் செயல்படணும். அது மாதிரி நீங்கள் சரியான காரியத்தை தான் செய்வீங்க. ஒரு ஆன்மீக சோதனையை எதிர்கொள்கிறப்ப வெளிமன நிலையிலிருந்து நீங்கள் இயங்குனீங்கன்னா, அந்த தவறான தசையை வெளிமனதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து அந்த சோதனையை அவ்வளோ சிறப்பாக தேர்ச்சி பெற முடியாமல் போயிடும். அப்போ நீங்கள் முற்றிலுமாக தோற்று போகவும் கூடும். நீங்கள் ஒரு சோதனையை எதிர்கொள்கிறப்ப பயத்தால் நீங்கள் உறைந்து போய்வீங்க, அல்லது கோபமும் வெறுப்பும் உங்களுக்கு வந்துடும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுடைய ஆழ்மனத்திடமிருந்து உங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா துண்டித்து கொள்கிறீங்க. அதாவது இந்த ஆழ்மனதோட தொடர்பே வேண்டான்னு சொல்லி விட்டுறீங்க.
அப்போ வந்து இதனால என்ன ஆச்சுன்னா, ஒரு தவறான துவக்கத்தை நீங்கள் கொள்றீங்க. வெளிமனம் அப்படிங்கிறது ஒரு தவறான தசையை நீங்கள் முடுக்கி விட்டுட்டீங்க. அதை தான் நீங்கள் அது சொல்கிறத கேட்டு தான் நீங்கள் செயல்படுறீங்க. அப்போ என்ன ஆகும், நீங்கள் தொடர்ந்து அதையே தான் பயன்படுத்திட்டு இருப்பீங்க. உங்களோட சோதனையில் தோக்குறப்ப எல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்குவீங்க. நீங்கள் ஒரு சோதனையில் தோற்று போகிறப்ப அந்த சோதனையை மேலே மேலே கடினமாகி உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் அந்த சோதனையை கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் மாறுறதில்ல. ஆனால் அந்த சோதனை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேறு ஒரு வடிவத்தில் வரும். ஒரு ஆன்மீக சோதனை இப்படி தான் திடீர் சோதனையாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் படிப்பினையை நீங்கள் கற்றுக்கொள்ளும் வர ஒரு பிரச்சனை மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து மீள்கிற வரைக்கும் நீங்கள் அதை மீண்டும் மீண்டும் சந்தித்து கொண்டே இருப்பீங்க. நீங்கள் நினைக்கலாம், எனக்கு என்னங்க பட்டக்காலே படுதுங்க, எப்போ பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாகவே வந்துகிட்டே இருக்குங்க, அதே மாதிரி எனக்கு இது கடன் பிரச்சனை கடனாகவே வந்துட்டு இருக்குதுங்க, ஆரோக்கிய பிரச்சனை. ஏன்னா நீங்கள் அதில் இன்னும் உங்களை முன்னேற்றி கொள்ளவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது திரும்ப திரும்ப இன்னும் கடினமாகி அந்த பயிற்சி வந்துக்கிட்டே இருக்கும், அந்த சோதனை உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பார்ப்போம் இல்லையா, பள்ளிகளில் வந்து மேல் வகுப்புகளுக்கு செல்ல செல்ல உங்களுக்கு தேர்வுகள் எப்படி இருக்கும், இன்னும் கடினமாயிட்டே இருக்கும். அதே போல தான் ஆன்மீக ரீதியாக நீங்கள் எவ்வளோவுக்கு உயர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய சோதனைகளுடைய அளவும் அதிகமாகிட்டே இருக்கும். நம்ம கூட நினச்சிப்போம்ல, அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க இல்லையா, கடவுளை போய் கும்பிட போகிறாங்கன்னா, டேய் நீ கும்பிட்டினா உன்னை ரொம்ப சோதிப்பார் அப்படிம்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீ நல்ல வழியில் போகிறடா, அப்படி நல்ல வழியில் போகும்போது உனக்கு நிறைய சோதனைகள் வரும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது அந்த ஆன்மீக ரீதியாக போகும்போது இன்னும் உயர்வான, ஏன்னா நீங்கள் இன்னும் உயர்வான நபராக மாறிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு உயர்வான சோதனைகள் தான் உங்களுக்கு வந்துட்டுருக்கும் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் பிரச்சனைகள்லேருந்து விலகி ஓடினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வேகமாக கீழ்நிலைக்கு போயிடுவீங்க. நீங்கள் அவ்வாறு ஓடுறதுக்கான காரணம் என்னவாக இருக்கும்? ஒன்று உங்களுடைய பயமாக இருக்கும், இல்லைன்னா அகங்காரமாக இருக்கும். இதில் எதுவாக இருந்தாலும் அது ஆன்மீக, அதுவே அதே சரி, எதுவாக இருந்தாலும் அதுதான் நிலை. உங்ககிட்ட ஆன்மீக அறிவு இருக்குது, ஆனால் கர்ம வினையை சிறப்பாக ஏற்றுக்கொண்டு அந்த பயிற்சிக்கு உட்பட்டு உங்களுடைய ஆன்மீக சோதனைகளில் வெற்றி பெறத்துக்கு ஒரு மாபெரும் பொறுப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஆன்மீக விதியாமா. நீங்கள் வந்து அந்த அற்புதமான அந்த அறிவை பெற்றும் கீழ்மட்ட தலங்களில் இருக்கிற பலர் வந்து உங்களுக்கு புவி உலகத்தில் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அறிவு இருக்கிறவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா புவி உலகத்தில் கீழ்மட்ட தளத்திலே இருக்கிறாங்க. ஏன்? ஆன்மீக அறிவு அவங்ககிட்ட இருந்தாலும் அவங்க தங்களை மேம்படுத்தி கொடுக்க பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை இல்லை அன்பு அவங்களுக்கு அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மற்றவர்கள்ட்ட பகிர்ந்து கொண்டு கூட, அதாவது அந்த அறிவை வந்து மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து கொண்டால் கூட அவங்க வந்து தவறான பாதையில் சென்று கொண்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே அவங்கள காப்பாற்ற முடியாதுங்கிறாங்க. அதாவது ஒருத்தர் நல்ல ஆன்மீக அறிவு எல்லாமே இருக்குது, அவர் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்காரு, ஆனால் அவர் தப்பான வழியில் போயிட்டு இருந்தார் அப்படின்னா அவரை யாராலையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மீக அறிவு நீங்கள் இன்னும் தாழ்ந்த நிலைக்குள் விழுவதற்கு வழிவகுக்கக்கூடும். அந்த ஆன்மீக அறிவை கைவசப்படுத்தியதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு தவறான காரியத்தை செய்வது ஆன்மீக விதிகளை நீங்கள் முற்றிலுமாக உதாசீனம், அதாவது நல்ல வழியெல்லாம் அவருக்கு தெரியுது, நல்லதெல்லாம் தெரிஞ்சும் அதை பின்பற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை உண்மையிலேயே நீங்கள் தான் உதாசீனப்படுத்துறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து உங்களுடைய கர்மவினை இன்னும் மோசமாக அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரே மாதிரியான தவறான செயலை செஞ்சதுக்கு பிறகு அந்த தனிநபர்களுடைய வீச்சு வந்து வேறுபட்டிருக்கு அப்படின்னா அது காரணம் வந்து ஆன்மீக அறிவை கொண்டவர் ஆன்மீக ரீதியாக அதிகமாக தாழ்ந்து போகிறார் அப்படின்னு அர்த்தம். அதிகமான எதிர்மறை கர்மவினையை அவர் சம்பாதிக்கிறார். இந்த மாதிரி தெரிஞ்சிருந்தும் அதை பின்பற்றாதனால அவர் அதிகமாக கர்மவினையை சம்பாதிக்கிறார். அதனால தான் வந்து நல்லா அறிவெல்லாம் இருக்குது, ஆனால் அவர் இப்படி கஷ்டப்படுறாரே அப்படின்னா அது காரணம் அதுவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இது ஒரு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக சோதனைகளுக்கான ஒரு சில எடுத்துக்காட்டுகளை, அதாவது இந்த ஆன்மீக சோதனைகள்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு ஏதாவது எடுத்துக்காட்டுகள் இருக்கா? இந்த சோதனை தான் அந்த சோதனை தான் அப்படின்னு எதுவும் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப கவனமாக கேளுங்க, ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஒன்று, பயம். நீங்கள் துணிச்சலை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பயம் வந்து உங்களுக்கு சோதிக்கப்படும். ரெண்டாவது விஷயம், அதிகாரம். மற்றொரு அதிகாரத்தை கொடுப்பாங்க. அது எதுக்குன்னா மற்றவங்களுக்கு நல்லது செய்வதற்காக உங்களுக்கு அதிகாரத்தை உங்களால் பயன்படுத்த முடியுதா அப்படின்னு பார்க்கறதுக்காக அதிகாரத்துடன் கூடிய நிலையில் உங்களை வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருந்தும் நீங்கள் அதிகாரத்தை நல்லதுக்காக பயன்படுத்துகிறீங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக. இப்போ நம்ம நிறைய பேர் பார்ப்போம், நிறைய அதிகாரங்கள் இருக்கும், ஆனால் அவங்க நல்லது செய்ய மாட்டாங்க. சே, அவர்கிட்ட இருக்கிற அதிகாரம்லாம் என்னிட்ட இருந்துச்சுன்னா நான் நல்லா பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அடுத்து வந்து பணம் பார்த்தீங்கன்னா, பணம் வந்து உங்களுடைய இயல்பை மாற்றுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக சில சமயங்களில் உங்களுக்கு ஏராளமான பணம் கொடுக்கப்படும். அப்படி இல்லைன்னா உங்களால் மனநிறைவோடு வாழ முடியுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக உங்களுக்கு அதிக பணம் கொடுக்கப்படாது. இது ரெண்டுலேயும் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு பார்க்குறதுக்கான ஒரு சோதனை இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்து நாலாவது என்னென்னா பரிசு. நீங்கள் எப்படி அதை பயன்படுத்துகிறீங்க பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு பரிசு திறமை கொடுக்க, உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு திறமைன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு பரிசு தான். நீங்கள் அதை நல்லதுக்கு பயன்படுத்துகிறீங்களா அல்லது மோசமான காரியத்துக்கு பயன்படுத்துகிறீங்களா அப்படின்னு உங்களை சோதிக்கிறாங்க. பரிசுனா ஏதோ பரிசு கொடுப்பாங்கன்னு நினச்சிக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு திறமை, அற்புதமாக பாடுறீங்க இல்லை அற்புதமாக பேசுகிறீங்க, இந்த திறமையை வந்து நீங்கள் நல்லதுக்கு பயன்படுத்துகிறீங்களா கெட்டதுக்கு பயன்படுத்துகிறீங்களா, அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்படுற சோதனையாக இருக்கும். அடுத்ததாக மன்னிப்பு. உங்களுக்கு நெருக்கமான ஒருத்தர் உங்களுக்கு வேதனை ஏற்படுத்தினாலும் எதிர்மறை மனப்போக்கை வந்து அந்த நபர் மீது கொள்வதற்கும் அந்த நபர் மீது கோபம் கொள்வதற்கும் பதிலாக நீங்கள் சரியான காரியத்தை செய்வதன் மூலம், அப்படிலாம் அவங்க செஞ்சாலும் நீங்கள் அவங்க மேலே எதுவுமே பண்ணாமல் சரியான காரியத்தை செய்கிறீங்க, அதாவது அந்த நபரை உங்களால் மன்னிக்க முடியுமா? அப்படி உள்ளார்ந்த நிலையை மாற்றிக்கொண்டு நேர்மறையாக சிந்திக்கிறதன் மூலமாக அவரை உங்களால் மன்னிக்க முடியுதா? இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய பண்பு நலன்களில் நீங்கள் உயர்றீங்களா அப்படின்னு அதை செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான சோதனைகள் உங்களுக்கு கொடுக்கப்படலாம். இந்த ஒரு 5 விதமான சோதனைகள் உங்களுக்கு இது போன்று கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க.
ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது நம்ம வந்து ஆன்மீக ரீதியாகவும் முன்னேறத்துக்கும் சோதனைகள், பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் வர்ற எல்லாமே நம்மளுடைய கர்ம வினைன்னு நம்ம சொல்லி நம்மளை வந்து குற்றப்பட்டுக்க வேண்டாம். நான் அவ்வளோ குற்றம் செஞ்சுட்டேனோ அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பலாம் வேண்டாம். அப்படிலாம் கிடையாது. எல்லாமே கர்ம வினையாக இருக்காது. உங்களை இன்னும் நல்லா உயர்ந்த நிலையை உருவாக்குறதுக்காக உங்களுக்கு சில சோதனைகள், பயிற்சிகள் கொடுக்கப்படுது. இந்த சோதனை பயிற்சியையும் நீங்களே அங்கே தேர்ந்தெடுத்து எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டீங்க. அந்த கேள்வி மட்டும் தான் இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலை ஒழுங்காக எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எழுதிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மா வந்து உயர்ந்த இடத்திற்கு போகும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம உடனே ஏன்னா இந்த குற்ற உணர்வோடே வாழ்கிறாங்க நிறைய பேர். என்ன, ஐயோ எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னா அவ்வளோ கர்மவினை நான் மோசமாக வச்சுருந்துருக்கேனா அப்படின்னு சொல்லி அந்த குற்ற உணர்வுக்குள்ளே போயிடுறீங்க. அப்படி யாரும் போகாதீங்க. ஏன்னா எல்லாமே வினை கிடையாது அப்படின்றத இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு என்ன கூட இருக்கலாம், உங்களுடைய சோதனை பயிற்சிகளாக இருக்கலாம், உங்களை உயர்த்துவதற்கான சோதனையாகவும் பயிற்சிகளாகவும் இருக்கலாம். அது மாதிரி ஒரு சிலர் வந்து என்கிட்ட இதில் கேள்வி கேட்டிருந்தாங்க. எங்களுடைய தம்பி வந்து தற்கொலை பண்ணிட்டாரு, அதுக்கு வந்து நான் பண்ண முடியுமா? அவங்களே விரும்பி ஒரு மோசமான தளத்தை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. அவங்களுடைய கர்ம வினைகளை அவங்கவுங்க தான் அனுபவிச்சாகணும். நம்ம வேணால் நம்மளுடைய மன திருப்திக்கு நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், சரிங்களா? அவ்வளோதான். அதை நீங்கள் வேண்டதன் மூலியமாவோ இல்லை அதை வந்து நீங்கள் அதை நினச்சி வெம்பாமல் அதை நினச்சி வருத்தப்படாமல் இருந்தீங்கனாலே அவங்க அதை எளிதாக கடக்கிறதுக்கு அவங்களுக்கான சக்தி கிடைக்கும். அதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. மற்றபடி நம்ம எதுவுமே அவங்களுடைய இங்கே வந்து எதுவும் எந்த விதமான ஒரு இதுவும் இங்கே எதுவும் பண்ணி மற்றவங்களுடைய தண்டனையை குறைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் எதுவுமே கிடையாது. அது பார்த்துக்கோங்க. இந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியோடு நம்ம உங்களோட சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன் Pirabanca sakthi. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.